இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing தருவோம். So A I to K L calculations தான் நம்மளோட சேனல்னு. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினெட்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு, முந்நூற்றி எழுபத்தி நாலு. ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு, இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. இதுக்கு எந்த மாதிரி ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கன்னு. உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாலாம் எதிர்பார்க்குறது இல்லைங்க. நம்ம வந்து ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று வந்து ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? இப்போ லைக் பண்ணுங்கள் அப்படின்னா நம்மளோட சேனல், நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்காக வந்து லைக் பண்ண சொல்கிறோம். சரிங்களா? ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ண சொல்கிறோம். ஸோ அது மூலிமா பார்த்தீங்க அப்படின்னா இதனால் நம்ம மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக டெய்லி வீடியோ போடுவோம். சரிங்களா? ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவும் சொல்கிறேங்க. ஸோ ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவோட லிங்க் கூட காப்பி பண்ணி அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, ஒர்க்னால நீங்கள் மிஸ் தவற விட்டால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதை எடுத்து பயன்படுத்திக்குவாங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஷேர் பண்ணுறதுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது போகிறதுனால இன்னும் ரெண்டு பெனிஃபிட் இருக்குது, அதையும் சொல்லியிருந்தேன் நான், சொல்கிறேங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோங்க. சரிங்களா? இதில் நீங்கள் பத்து பேர் எடு ஒரு அஞ்சு பேர் எடுக்கணும். சரி, அஞ்சு ஏபிசி அஞ்சு த்ரீ டி நம்பர் எடுக்கணும். அது எடுக்கிறதுக்கு தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க அதை வீடியோவை பார்த்துட்டு அவங்க வந்து அந்த அஞ்சு நம்பர் எடுக்கிறதுக்கு, அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். உங்கள் கூட வந்து அந்த அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் மே மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக அதை கொஞ்சம் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உண்டான guessing நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் நேற்று என்ன மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்துச்சு. பவரில் தாங்க நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? நேற்று வீடியோ போடல, ஒரு ஆள் எடுத்து கொடுத்துருந்தா சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்து நம்ம எல்லாருமே பயன்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். அதுக்காக சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு மூணு ஜீரோ ஏழுங்க. எப்பயுமே ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதுசாக பார்க்குறவங்களுக்காக அந்த விஷயத்தை சொல்கிறோம். சரிங்களா? நமக்கு அதிகப்படியான கணக்கில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு நம்பருங்க. சரிங்களா? ஜீரோ கன்ஃபார்மாக ஒரு நம்பர் இருக்கும். ஏன்னா வந்திருக்குன்றதுனால இப்போ தான் பம்பர் அடித்தாங்க, அதனால் ஜீரோ எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அடுத்த நாளே அடிச்சிருந்தாங்க நமக்கு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எட்டு ரெண்டுங்க. சரிங்களா? ஏழு ஆறு எட்டு ரெண்டு. இதில் இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? நீங்கள் வரிசையாக இருக்கலாம், பார்க்க வேணாம். நம்ம என்ன ஃபார்முலாவில் வருதோ அதை அப்படியே எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஆறு ஜீரோ ஏழு நாலுங்க. ஒன்றாம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு, அடுத்தது ஆறு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆறு ஏழு அப்படின்ற பேருக்கான உண்டான அதிகப்படியான இடத்துல அது இருக்கும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்து அதுலேயும் ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ. சரிங்களா? ஜீரோ ஜீரோ. ஸோ நாலாம் நம்பர் இப்போ அடிச்சிருக்காங்க. ஸோ மீண்டும் நாலு வருமா இல்லை ஒன்பது வருமா இல்லை வேறு என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைசி நம்பரை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? அதனால் வந்து அது வந்து ஒரு நம்பர் இது பண்ணிக்கோங்க நீங்கள்.
மீதி நம்பர் இம்பார்ட்டன்ட் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன் சிங்கிள் போர்டில். அடுத்தது ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் சொல்லியிருந்தேன் ஏழு இருக்குது ரெண்டு போர்ட்லேயும். ஸோ அதை வச்சு தான் நம்ம இங்கே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதில் ஏதாவது இல்லாத ஒரு பேர் ஒரு காம்பினேஷன் இருந்தால் நீங்கள் எடுத்து அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ எழுபத்தி ஏழு, சரிங்களா, எழுபத்தேழு எண்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று அறுபத்தாறு, அதேமாதிரி ஐம்பத்தாறு இருபத்தஞ்சி முப்பத்தாறு ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று சேர்ந்தது. சரிங்களா, ஜீரோ எட்டு. ஏன்னா வந்து நம்ம டபுள்ஸ் கொடுக்குறப்ப அப்படி தான் அடிக்குது. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் நம்ம இங்கே எந்த மாதிரி அமையுது, சிங்கிள் போர்டாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் எந்த மாதிரி அமையுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஒன்றாம் நம்பர், ஒரு ஏழாம் நம்பருங்க. ஸோ இதிலேருந்து தான் த்ரீ டி அமையணும். ஸோ இதில் இருக்கிற எல்லா பேரும் எடுத்து கொஞ்சம் கவனமாக பயன்படுத்திக்காங்க. ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பரில் இருக்கிற பேர் எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி மீசு மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய ரெக்வஸ்ட் இது என்னென்னா, நான் என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லைங்க. வீடியோ ஓடும், கீழே லைக் பண்ணலாம். ஏன் இந்த வார்த்தை கேட்கும்போது கூட கேட்குறாங்களான்னு சொல்லி லைக் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். இப்போ நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஒன்பது ஒன்பது ரெண்டு அப்படின்ற மாதிரி எடுத்து வச்சுருந்தோம். எம்சிகேசிங் குரூப்பில் நம்ம இது பண்ணியிருந்தோம், அதுக்கு பவர் எடுத்து தான் போட்டிருந்தோம். சரிங்களா? வீடியோ போட்டிருந்தா வீடியோ போட்டிருந்தா அதை நம்ம பண்ணுவோம். சரி, ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கும். ஸோ அதனால் ரெகுலராக நம்ம வீடியோ போடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், நிறையா WhatsApp group, Facebook group K L D R சம்மந்தமாக இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் நம்ம எடு சென்ட் பண்ணுற ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing சரி, மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஏழு, சரிங்களா? அதிகப்படியான கணக்கில் ஒன்று ஏழு போகிறோம். அது கூட ஒரு ஆறாம் நம்பர் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் மெயினான நம்பர். இப்போ புதுசாக பார்க்குறவங்க என்ன அஞ்சு நம்பர் ஆறு நம்பர் அப்படிலாம் இல்லை, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இது ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். ஒன்று ஏழு இல்லாமல் கண்டிப்பாக வந்து கேமே இருக்காது அப்படின்ற மாதிரி நம்பர். அதுக்கு சப்போர்ட் தான் ஒரு நம்பர் கொடுக்குறோம். இது மூணில் தான் நமக்கு த்ரீ டி அமையணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் தவறும் பட்சத்தில் இதுலேருந்து மினிமம் ரெண்டு நம்பர் வந்துடும், மூணாவதாக ஒரு நம்பர் வரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதான் நாங்கள் மேலே எழுதியிருக்குங்க. சரிங்களா?
ஒரு அஞ்சாம் நம்பர். ஏற்கனவே நம்ம அஞ்சு ஒன்று ஏழை பற்றி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது கூட ஆறாம் நம்பர் தான் நம்ம சேர்த்திருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரே மாதிரி வருது வரிசையாக வருது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஸோ அடுத்தது இதனுடைய பவர். சரிங்களா? ஸோ இதில் தாங்க வந்து கம்பல்சரியாக பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி அமையும். இங்கே கொடுத்துருக்க இந்த அஞ்சு நம்பரில் தான் த்ரீ டி அமையும். அதை எப்படி உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதோ அப்படி எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். நாம் அதனோட காம்பினேஷன்ஸ் தான் எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு எட்டு நூற்றி ஐம்பத்தி ஆறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டுங்க. சரிங்களா? நூற்றி ஆறு ஜீரோ இருபத்தஞ்சி. இந்த ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்னு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. இந்த ரெண்டுமே ஃபாலோயிங் நம்பர் தான். சரிங்களா? இந்த மூணு நம்பருமே சொல்லப்போனால் ஃபாலோயிங் நம்பர் தாங்க. ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? அது அப்படியே தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி நானூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரி வருங்க. நானூற்றி இருபத்தஞ்சி அடிச்சிட்டாங்கன்றதுனால தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன். அடுத்து ஜீரோ எழுபத்தி ஒம்பது ஜீரோ பதினெட்டு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பேரில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அந்த மாதிரி வந்திருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வந்திருக்கு. ஸோ இதுக்கு எட்டாம் நம்பரும் வரலாம். சரிங்களா? ஏழு எட்டு ஏழு அந்த மாதிரி பேரும் வரலாம். இருந்தாலும் நம்ம என்னென்ன காம்பினேஷன் அமையுதோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி முப்பத்தெட்டு இந்த மாதிரியான நம்பர். ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர். இது மேலே கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு அஞ்சு ஆறு ஆறு. சரிங்களா? ஆறு ஆறு வச்சு கொடுத்துருக்கோம். அஞ்சு ஆறு ஆறு. அதே மாதிரி நூற்றி முப்பத்தி ஆறுங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரிப்பீட்டடாக வந்த நம்பர் இதெல்லாம். சரிங்களா? இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ண எல்லா நம்பரும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அறநூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே அந்த நம்பரே கலந்துருக்குங்க. அஞ்சு ஏழு மூணு அஞ்சு ஒன்பது மூணு அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக எடுத்து கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மெயின் டாப் த்ரீ நம்பர்ஸில் கொடுக்குறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி ஆறு நூற்றி எழுபத்தி ஒன்றுங்க. சரிங்களா? நூற்றி எழுபத்தி ஒன்று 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 பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஐயோ கீழே போயிடுச்சுங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்கல. நூற்றி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? இந்த நம்பர்லாம் சொல்லியிருப்போம். இரநூத்தி முப்பத்தேழு இதெல்லாம் சொல்லிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது ரெண்டு ஆறு ஆறு. நல்லா மேலே பாருங்கள், அஞ்சு ஆறு ஆறு கொடுத்துருப்போம், ரெண்டு ஆறு ஆறு கொடுத்துருக்கோம். அதனால் ஆறு ஆறு ஒன்று எடுத்துக்கோங்க. அதேமாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு ஒன்று கொடுத்துருக்கோம். சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தொன்னுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த எட்டு ஒன்றுக்கு உண்டானது ஒன்று எட்டு எட்டு, இதுக்காக தான் இதை எடுத்திருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு ஆறில் அஞ்சு ஆறு ஆறு நாலு ஆறு ஆறு ரெண்டு ஆறு ஆறு அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தாங்க அமையும். அதுக்காக தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுலேருந்து தான் நீங்கள் உங்களை நாங்கள் கரெக்டாக கவனமாக பார்த்து ஒரு அஞ்சு பேர் பிக் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஏற்கனவே நம்ம ஃபைவ் டி வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபைவ் டி ஆறு நம்பரில் அஞ்சு நம்பர் வந்து நம்மளால் கண்டுபிடிச்சி எடுத்து கொடுக்க முடியுது. இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம நல்ல ஒரு இதை எடுத்து கொடுக்கலாம். உங்கள் எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபஸ்ட்டு லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க, ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் மிஷின் நம்பரில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா, எம்சி guessing குரூப்புங்க இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஒரு முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கிட்டா கூட நம்ம பதினஞ்சு நிமிஷம்னா நம்ம ரெண்டு ஐம்பதுக்கு அந்த guessing எடுத்து கொடுப்போங்க. ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த வீடியோவை தெளிவாக பார்த்தா தான், புரிஞ்சுக்கிட்டா தான் முடியும். சரிங்களா? மேட்ச் பண்ணி நல்லா வின்னிங் எடுக்க முடியும், டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். அதுக்காக தான் இந்த சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.